ஹாய் Trichy Mail, நான் டாக்டர் கமல், ஆஸ்மா அலர்ஜி மற்றும் தொற்று நோய் மருத்துவர். கோடை காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் நிறைய இம்பார்ட்டண்டான டாஸ்க் வச்சுருப்போம். சில பேர் மால்ஸில் போயிட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து இருக்கலாமா, சினிமா தேட்டர்ஸ்க்கு போகலாமா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். பட் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம இந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப காரமான சாப்பாடாக இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று ஒன்று ஹோட்டல்ஸில் போயிட்டு நம்ம சாப்பிட்ற நேரத்தில் கூட தண்ணி வந்து நீங்கள் நிறைய குடிக்கணும். சராசரியாக ஒரு நாளைக்கு ஒருத்தர் எட்டுலேருந்து பத்து டம்ளர் தண்ணி வந்து குடிக்கணும். தண்ணி குடித்தா மட்டும் போதாது, சிறுநீர் யூரின் வந்து அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக போகணும். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா யூரின் போகிறதுல உங்களுக்கு ஏதாவது இந்த வெயில் காலத்தில் சிரமங்கள் ஏற்படுது அப்படின்னா அது ஸ்டோன் டிசீஸ் வரதுக்கான, கிட்னி ஸ்டோன்ஸ் வரதுக்கான காரணியாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலிலேயே வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சீசனுக்கும் அந்த மாதிரி கிட்னி ஸ்டோன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா தண்ணி டாக்டரோட ம அறிவுரை பிரகாரம் எவ்வளோ தண்ணி அவங்களுக்கு குடிக்க சொல்லியிருக்காங்களோ அந்த அளவு தண்ணி குடிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த மாதிரி சிறுநீர் போகிற நேரத்தில் எரிச்சலோ வலியோ ஏற்படுது அப்படின்னா உடனே வந்து மருத்துவர்களை அவங்க சந்த பார்க்கணும். ரெண்டாவது, அந்த மாதிரி வலி ஏற்படுற நேரத்தில் மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க வந்து வெயிலில் வந்து போய்கிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படுத்த ஆரம்பிக்கும், ஹீட் கிராம்ஸை உண்டாக்கும். சில நேரத்தில் வந்து வேர்வையே வெளியே வராது, அந்த மாதிரி ஒரு நிலை போயிட்டு Heat Stroke கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நடுத்தர வயதினரும் சரி, எல்லா வயதினரும் சரி, இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனே வந்து நம்ம டாக்டர்ஸை பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா இந்த இதிலிருந்து ஈஸியாக வெளிப்பட வந்துடலாம்.